ஆரம்பிக்கலாங்களா?
சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற பாரத பிரதமர் இந்தியாவை வல்லரசு நாடாக, முன்னேறிய நாடாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அதற்கு அழைத்து செல்லுகின்ற.
ஆமா, இப்படி நம்மளையும் குழப்பிக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் குழப்புற டபுள் மைண்ட் மண்டை.
நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே.
திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல, ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
தமிழகத்தின் முதலமைச்சராக வர இருக்கின்ற மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்திரியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
நயினார் நாகேந்திரன் அவர்களே, அருமை நண்பர் டிடிவி அவர்களே, அருமை நண்பர் ஜி கே வாசன் அவர்களே.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூறிக்கிட்டு இருக்க.
To become a superpower and a developed country by twenty forty-seven.
இல்ல, நீங்க திடீர்னு தசு புசுன்னு பேசணும்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
We welcome you, sir.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ஏன் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொலைச்சு போட்டுருவேன் நான், சும்மா இருக்க மாட்டேன். வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து நினைச்சிட்டு இருக்கானுங்க.
மாற்று கூட்டம் பெற்றெடுத்த தந்தையை தர்மமா உருப்படியா
கொய்யால இருக்குடா உங்களுக்கு இருக்கு, எவனும் தப்ப முடியாது.
மனசுல அப்படியே வெறி கோவத்துல இருக்கிறேன் நான். ஐயா வச்சு டிராமா பண்ணி நாடகம் ஆடிட்டு இருக்கேன்.
பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த அப்பாவை
அப்பனா
உலகம் முழுக்க தமிழக வெற்றி தேவடைய சின்னம், தமிழக வெற்றி தேவடைய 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 தேவடைய.
கெட்ட வார்த்தை பேசுற வல்ல இங்க வச்சுக்காத.
இரும்பு லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ,
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
அதே போல இரும்பு மனிதர் நம் தலைவர் தளபதியின் தமிழகத்தின் மலைகளை சுமந்து
கர்ம கர்மா என்ன இப்படி நாறுது,
அவற்றை தீர்க்க புறப்படுகிறார்.
போய் தொலையா? நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கம்.
நல்லா முதல்ல மூஞ்சிய பாப்போம். சை, அட கர்மமே. ஐயோ, டேய் இது பெடக்ஸ்ரா. தூக்கு தூக்கு.
தந்துள்ள விசிலுக்கு சொந்தக்காரரே, எங்களின் வழிகாட்டியே,
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே,
எங்களின் வழிகாட்டியே,
எங்கள் தலைவா, எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே,
பாமர மக்களின் கடைசி நம்பிக்கையே,
ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே, உங்களுக்கு என் முதற்கண் வணக்கம்.
சுகர் இருக்கான்னு கேட்டா பதில் சொல்றேன், பிரஷர் இருக்கான்னு கேட்டா பதில் சொல்றேன். ஆனா அறிவு இருக்கான்னு கேட்டா மட்டும் ஒருத்தனுக்கு ஏன் கோபம் வருதுன்னா அவனுக்கு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் கோவப்படுறேன். ஒருவனுக்கு முட்டாள் தற்குறி என்றவுடன் ஒருவனுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் அவன் உண்மையிலேயே முட்டாளாக இருப்பதால் தான் அவனுக்கு கோபம் வருகிறது.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லி விடிய விடிய உட்கார்ந்து பஞ்சாயத்து பேசிக்கிறீங்க. நீங்க பஞ்சாயத்தை கலைச்சிட்டு ஊரை பக்கம் போய் சேருங்க.
லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக் குட் லொச்சக் மொச்சக் பச்சக்.